ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன், பப்பாளி பழம் வேஸ்ட்டாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பப்பாளி பழம் அல்வா செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க எப்படி செஞ்சேன் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இதோட அவுட்புட் எப்படி இருந்துச்சு, எப்படி நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா அப்படின்றத இந்த வீடியோவில் நானே ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்க்குறதுக்கு அல்வா மாதிரி தான் இருந்துச்சு, பட் அவுட்புட் எப்படி இருந்துச்சுங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்ல. பப்பாளி பழத்தை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு 1/4 கப் வந்து சுகர் எடுத்துருக்கேன். ஏன்னா பப்பாளி பழத்தில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், அதனால் 1/4 கப் வந்து எடுத்துக்கிட்டேன். அல்வா செய்கிறதுக்கு முந்திரி பருப்பு இல்லாமலா, அதெல்லாம் முந்திரி பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. ஸோ ஃபஸ்ட்டு பேனை ஹீட் பண்ணி வந்து நெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கொஞ்சமாக எடுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பை அப்படியே நெய்யில் போட்டு அப்படிக்கா இப்படிக்கா பெரட்டி கலர் மாற வரைக்கும் லைட்டாக வறுத்து அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். நல்லா சமையலுக்கு வந்து இப்போ தான் கற்றுக்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து கற்றுட்ருக்கோம். இது என்னோடய ஓன் ரெசிபீஸ் கிடையாது. ஸோ நம்ம வறுத்து வச்சதை எடுத்து வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா பப்பாளி விழுது, அதை அப்படியே அதில் ஊற்றி நல்லா வதக்கிக்கலாம். அல்வா செய்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிண்டு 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 கிண்டிக்கிட்டே இருக்கணும், கை வலிச்சிட்டே இருக்கும். அது வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்ம கலரே ஆட் பண்ண தேவையில்லை, பப்பாளியோட ஓன் கலரே வந்து நமக்கு நல்லா கலர்ஃபுல் கொடுக்கும். பப்பாளி வேஸ்ட்டாக போயிடுமே, நம்மள்ட்ட ஃப்ரிட்ஜ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு 4-5 யூடியூப் வீடியோ பார்த்து அதுலேருந்து நம்ம மூளையை கசக்கி ஒரு அவுட்புட் எடுத்து தான் இந்த ரெசிபியை செஞ்சுட்ருக்கோம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது செய்கிறதுக்கு ஆக்சுவலாக நான் ஃபஸ்ட்டு செய்யலாமான்னு யோசிச்சேன், அப்புறம் செய்ய வேண்டாம்னு தான் இருந்தேன். நம்ம ஆள் தான் செய்ய, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி அவருக்காக சொல்லிட்டாரே, நம்ம செய்யாமல் இருக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு செய்யலான்னு போனேன். அன்னைக்குன்னு பார்த்து மழை, கரண்ட் கட் ஆகிடுச்சு. ஸோ இதுக்கு மேலே இந்த பப்பாளி பழத்தை வைக்கவும் முடியாது. நைட்டோட நைட்டாக மழையோட மழையாக வந்து செஞ்சேன், லைட்லாம் வச்சு அப்படி தான் இந்த ரெசிபி வந்து நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இந்த இடத்துல நம்ம இடையில இடையில நெய் மட்டும் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் வந்து விட்டு நம்ம கிண்டிகிட்டே இருக்கலாம். வதக்கிறப்ப பப்பாளியோட ஸ்மெல் நல்லாவே நமக்கு வரும். ஸோ நல்லா வந்து வதக்கிக்கணும், அந்த ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிட்டே இருக்கணும். இந்த இடத்துல வந்து தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமா, அது நிறைய தண்ணி இருக்கும் பப்பாளியில், அது ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த 1/4 கப் சுகர் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். பப்பாளியில் ஆல்ரெடி சுகர் இருக்கும், நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் நிறைய சுகர் சாப்பிடுவீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லா வந்து இதுலேயுமே தண்ணி விடும், அது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இப்போ வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இது ஆப்ஷனல் தான். நான் பார்த்த வீடியோவில் ஒரு சில பேர் அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஆட் பண்ணாங்க, ஒரு சில பேர் வந்து அப்படியே வந்து எதுவுமே இல்லாமல் அந்த கன்சிஸ்டன்சி வரைக்கும் வந்து கிண்டிகிட்டே இருந்தாங்க. நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு ஆட் பண்ணால் கொஞ்சம் சீக்கிரமாகவே அந்த கன்சிஸ்டன்சி வரும். நம்ம தண்ணியை கலந்துட்டு கட்டிப்படாமல் அதை வந்து அதில் ஊற்றி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் கிண்டுறதாங்க முக்கியம். ஸோ இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஸோ அது நமக்கு தெரியும் பார்க்கும்போது அல்வா கன்சிஸ்டன்சி நல்லா வந்து பிறண்டு சுருண்டு வரும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருந்தது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. எனக்கு இதுக்கு மேலே பொறுமை இல்லை, ஸோ வந்தது வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வதக்கி வச்சிருந்த அந்த முந்திரி பருப்பையும் அதில் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டேன். ஸோ கிண்டி கொஞ்சம் ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சி ஆனதுக்கப்புறமா வந்து லைட்டாக லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு நெய் விட்டு அதையுமே எடுத்து வச்சுட்டேன். ஸோ அவுட்புட் இப்படி தான் இருந்துச்சு. பட் ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்காக சொல்லணும்னா அவ்வளோ எனக்கு பிடிக்கல.
ஸோ பப்பாளியோட ஸ்மெல் வர மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நிறைய பேருக்கு பப்பாளியோட டேஸ்ட் பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். நம்ம பெசாட்டு வெறும் பப்பாளியே சாப்பிட்டு போயிடலாங்க. ஸோ என் ஆள் சொன்னாரேன்னு செஞ்சு கொடுத்தேன். ஆனால் அவருக்குமே அதை பிடிக்காட்டியும் ஸோ கஷ்டப்பட்டு செஞ்சேனே அப்படின்றதுக்காக கொஞ்சம் சாப்பிட்டாரு. பட் ஆனால் ஃபுல்லெல்லாம் சாப்பிடல, அது வேஸ்ட்டாக தான் போச்சு. இதுக்கு பெசாட்டுக்கும் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து குப்பையிலே தூக்கி போட்டிருக்கலாம் போல். So energy waste, time waste, பொருள் வேஸ்ட்டு. ஸோ என்ன பண்ணுறது, இதுவும் லைஃப்பில் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தானே. என்னோட அனுபவத்தில் சொல்லணும்னா யாரும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் சொல்லுவேன். ட்ரை பண்ணி இப்படி சாப்பிட்றதுக்கு பெசாட்டுக்கும் பப்பாளி பழமே சாப்பிட்றதா நல்லா இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ நீங்கள் யாராச்சும் இந்த ஒரு ரெசிபியை ட்ரை பண்ணியிருக்கீங்களா? எப்படி உங்களுடைய உண்மையான கமெண்ட்டை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்த ஒரு அவுட்புட் தான் இது. மேபி நான் தப்பாக கூட செஞ்சுருக்கலாம். ஸோ நீங்கள் யாராவது செஞ்சிருந்து நல்லா இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை பை, வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.